அன்பே சிவம். பருவதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு விரும்பினால் அனைத்தும் கொடுக்கும் யூனிவர்சல். நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அதை கொடுக்கும். என்ன நீங்கள் விரும்பினா கொடுக்கும் அப்படின்னு மாதிரி சந்தேகம் தானே? நான் ஒரு சின்ன சின்ன விஷயத்தை சொல்கிறேன், நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள் அது நடக்குதா இல்லையான்னு. நீங்கள் வந்து யாரெல்லாம் பெரிய ஆளுன்னு நினைக்கிறீங்களோ லக்ஸுரியாக பாருங்கள், அவன் ஒரு லக்ஸுரியாக காரில் போவாங்க. அந்த காரு ஒரு காராக இருக்கும், பத்து காராக ப்ராசஸ் ஆகும். பெரிய ஐ ஐரிச் ஹோட்டலில் போவாங்க. அந்த ஹோட்டலில் போயிட்டு சாப்பிடும்போது ஒரு சாப்பாடு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம்னு வச்சுங்களேன், அதே மாதிரி ஹோட்டலே அப்படியே ப்ராசஸ் ஆகும். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? யூனிவர்சல் தொடர்பு இருக்குது. இந்த யூனிவர்சல் என்ன நினைக்கும் அப்படின்னா, நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அது, ஓ உங்களுக்கு இது பிடிக்கும், அப்போ இதை கொடுக்கலாமே அப்படின்னு மாதிரி அடுத்த ஒரு வார்த்தை சொல்லுவீங்க. என் கையில் பணமே இல்லை, நான் ஏழையாக இருக்கிறேன், எனக்கு எப்படி பிரபஞ்சம் வந்து ப்ராசஸ் ஆகும்? நீங்கள் வேணால் இப்போ டச் பண்ணி பாருங்கள். நம்மளாம் கையேந்தி பவனில் தான் சாப்பிடுவோம். ஆனால் கையேந்தி பவனில் சாப்பிடும்போது நமக்கு எங்கே பார்த்தாலும் கையேந்தி பவன் ஈஸியாக தெரியும். அப்போ பிரபஞ்சம் எப்படி வேலை செய்யுது? அப்போ கையேந்தி பவனில் சாப்பிட்ற ஒரு சூழ்நிலை நீ எங்கே பார்த்தாலும் நமக்கு அந்த கையேந்தி பவனாக எந்த நீ எந்த ஏரியாவுக்கு போங்க, எந்த டிஸ்ட்ரிக்ட் போங்க, அந்த ஏரியாவெலாம் நீங்கள் உங்களை அப்படியே டச் ஆகும். பார்த்தா திடீர்னு பார்த்தா உங்களுக்கு அது கண்ணில் போடும், ஓ கையேந்தி பவன் இங்கே இருக்குது அப்படின்னு மாதிரி. நீங்கள் என்ன செலவு செய்கிறீர்களோ அந்த செலவு வந்து பிரபஞ்சம் என்ன செய்யும் அப்படின்னா, ஓ இது இவருக்கு பிடிக்கும் பழகுது. இப்போ நீங்கள் கார் விரும்புகிறீங்க, காரில் தான் பயணம் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்கன்னு வச்சுங்களேன். நீங்கள் காரில் போகும்போதெல்லாம் ஓ இவருக்கு வந்து ரொம்ப வந்து அந்த பயணம் வந்து பிடிக்குது, அப்போ இவருக்கு வந்து அந்த காரை கொடுக்கலாமே, அந்த பயணத்தை கொடுக்கலாமே. அதான் நீங்கள் விரும்பியதை கொடுக்கக்கூடிய ஒரு ரகசியம்தான். அன்பே சிவம். ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்கிறேன். வாழ்க்கையில் நம்ம எப்பவுமே இந்த வார்த்தையை சொல்ல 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 தான் சுபிட்சமாகும். நான் எந்த எபிசோடுமே போடும்போதெல்லாம் இந்த வார்த்தை சொல்லாமல் எபிசோடு போகிறதில்ல. உங்களுக்காகவும் சொல்கிறேன். நீங்கள் இந்த எபிசோடை பார்த்துட்டு உங்களுக்காக நீங்கள் சொல்லுங்கள், எனக்காகவும் சொல்லுங்கள், பிரபஞ்சம் வேலை செய்யட்டுமே. I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. நீங்கள் எப்பெல்லாம் நன்றி சொல்கிறீங்களோ, நன்றி சொல்ல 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 வேலை செய்து நீங்களே பார்ப்பீங்க. எப்படி நன்றி சொல்கிறீங்கன்னா, ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இறைவா, நன்றாக என்னை வைத்ததற்கு நன்றி இறைவா, நன்றி யூனிவர்சல், நன்றி, thank you God, thank you God, thank you. ஒன்று.
எனக்கு டூ வீலர் கொடுத்த இறைவனுக்கு நன்றி, செல்போனை கொடுத்த இறைவனுக்கு நன்றி, காரை கொடுத்த இறைவனுக்கு நன்றி, வீடை கொடுத்த இறைவனுக்கு நன்றி, திருமணம் ஆயிடுச்சா நல்ல மனைவியை கொடுத்த இறைவனுக்கு நன்றி, குழந்தை ப்ராசஸ் ஆயிடுச்சா நல்ல மகனை கொடுத்த இறைவனுக்கு நன்றி, நல்ல மகளை கொடுத்த இறைவனுக்கு நன்றி, நல்ல நண்பர்களை கொடுத்த இறைவனுக்கு நன்றி, உற்றார் உறவினர் சொந்த பந்தம் நல்ல நபர்களை நல்ல சொந்தத்தை கொடுத்த இறைவனுக்கு நன்றி, நல்ல அரசியல்வாதியினுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்த இறைவனுக்கு நன்றி, அதிகாரியினுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்த இறைவனுக்கு நன்றி, பணத்தை கொடுத்த இறைவனுக்கு நன்றி, பதவியை கொடுத்த இறை இறைவனுக்கு நன்றி, சுகபோக வாழ்க்கையை கொடுத்த இறைவனுக்கு நன்றி. இது அப்படி சொல்ல போனால் அந்த எபிசோடே பத்தாது. அவ்வளோ நன்றி சொல்லணும். காலையில் நீங்கள் வந்து பிரம்ம முகத்தில் ஏந்துக்கிறதுலேருந்து நீங்கள் தூங்கும் வரையில், ஏன்னா அவ்வளோ வந்து ப்ராசஸ் ஆகினே இருக்கும் உங்களை சுற்றி சுற்றி. எப்போல்லாம் நீங்கள் வந்து நன்றி சொல்கிறீங்களோ, சொல்லிக்கினே இருக்கிறீங்களோ, நீ சொல்லி தான் பாருங்களேன், சுபிச்ச முன்னை எப்படி தேடி ஓடி வருது அப்படின்னு மாதிரி. எல்லாமே ரகசியம்தான். நீங்கள் ஒரு பொருளை பார்த்தீங்க அப்படின்னாவே அந்த பொருள் ஒன்று ஈர்ப்பு சக்தி அதிகமாகும். பணத்தை பார்த்தா பணம் கிடைக்கும், நீங்கள் பேப்பர் பார்த்தா பேப்பர் தான் கிடைக்கும். உங்களுடைய வார்த்தை வந்து எல்லாமே பாசிட்டிவாக இருக்கணும். நெகட்டிவ் வார்த்தையை நினச்சி நினச்சி நான் இப்படி ஆகிட்டேனே, இப்படி போயிட்டேனே, இப்படி என்ன பாருங்கள், தொழிலதிபர்லாம் பெரிய பெரிய தொழிலாளியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் எழுந்த உடனே பிரம்மத்தில் அந்த குரு என்ன சொன்னாங்களோ அப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டு சாமி கும்பிட்றாங்க. என்ன பண்ணி பார்க்குறாங்க. கிறிஸ்டினாக இருந்தால் இயேசு இது பண்ணுவாங்க, முஸ்லீம் இருந்தால் அல்லாவை கும்பிடுவாங்க, புத்திஸ்ட் இருந்தால் புத்தரை கும்பிடுவாங்க, இந்துவில் இருக்க நிறைய கடவுள் அவங்கவுங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் இது பண்ணுவாங்க. ஆனால் அவன் வருவாய் கணக்கு பண்ணுவான். இன்னைக்கு இந்த காலத்தில் நான் இவ்வளோ வருவாய் வந்து நான் ஈட்டுவேன் அப்படின்ற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து யூனிவர்சலில் போடுறான். அவன் வந்து அந்த ஃபீட்பேக் எல்லாமே யூனிவர்சலில் வந்து என்ன ரொம்ப சக்ஸஸ் ஆகுது. நம்ம என்ன பண்ணுவோம், எங்கன்னா ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கிட்டு இருப்போம். அந்த கடத்தை பற்றியே தான் நினைப்பேன். இந்த கடத்தை நான் எப்படி கொடுப்பேன், நான் எப்படி எனக்கு வருவாய் வரும், நான் எப்படி அடைப்பேன், அப்படியே ரொம்ப பல்கு பெருகுமோ குறையாது. கடத்தியை விட்டுருங்க, வருவாயை நினைங்க. இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு எனக்கு வந்து பத்து லட்ச ரூபாய் ஈல்டு நான் எடுப்பேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ ஆகும். ஒரு விஷயத்தை வந்து நான் நிறைய எபிசோட சொல்லிட்டு இருக்கேன். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை அப்படின்னு தான் எபிசோட சொல்லுங்க. ஆனால் மனமது செம்மையானால் மந்திரம் சொல்லணும். உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும். ஏன் எனக்கு யூனிவர்சலுடைய தொடர்பில் வந்து எங்கே பார்த்தாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு அடித்தாவே வரும். அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாலும் கொஞ்சம் பண்ணி வச்சிங்க, நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். எங்கே பார்த்தாலும் வெட்ட வெளியில் ஒரு க்ரீன் எல்லாம் பச்சை பசேல்னு இருக்கும். பச்சைக்கு அவ்வளோ வந்து ஈர்ப்பு சக்தி அதிகம்.
நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் யூனிவர்சல் கொடுக்கும். விரும்பியதை தரும் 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 ஆயிரம் மடங்குது உண்மையான விஷயம். நன்றி சொல்லணும். நீங்கள் தான் வந்து ஒரு கடையில் பொருள் வாங்குவீங்க, உங்கள் காசு தான் கொடுத்து வாங்குவீங்க, கடைக்காரன் எடுத்து கொடுக்குறான், நன்றி சொல்லுங்கள், தப்பு இல்லை. அதுக்காக தான் இந்த வார்த்தை வந்து ஒப்பனோ போனோவுடைய மெடிடேஷன் எல்லாமே, சாண்டிங் எல்லாமே என்ன அப்படின்னா, I am sorry, I am sorry, I am sorry, I am sorry, I am sorry சொல்லி தான் பாருங்களேன், ஏதோ நடக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. ஏன் அன்பே சிவம்னா அன்பால் எல்லாத்துலேயுமே சாதிக்கலாம். எப்பயுமே வந்து நெகட்டிவ் எனர்ஜிலேருந்து பாசிட்டிவ் எனர்ஜியாக வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்து அமைதியாக உங்களை பற்றி யோசனை பண்ணி பாருங்கள். உங்களை பற்றி நினைக்கிறேன் ஃபஸ்ட், உங்களை பற்றி நினைக்கிறதே இல்லை, ஒரு ஆறு பற்றி தான் நினச்சிருப்போம். அவன் ஒரு முறை நம்மளை திட்டிகிட்டு இருப்பான், ஒரு முறை வந்து நம்மளை தப்பாக பேசிகிட்டு இருப்பான், ஒரு முறை நம்மளை கடிஞ்சு பேசியிருப்பான், ஒரு முறை நம்மளை வந்து என்னென்ன பண்ணியிருப்பான். பேசினவன் ஒரு முறை தான் பேசினான், ஆனால் நம்ம அதை பல முறை நினச்சிருப்போம். ஐயோ நான் அவரை நம்பினேனே. அது உங்கள் ஃபேமிலியில் கூட சரி, என்னுடைய கணவர் என்னை இப்படி திட்டிட்டாரே, என்னுடைய மனைவி இப்படி திட்டிட்டாங்களே, என்னுடைய மகன் இப்படி பண்ணிட்டானே, என்னுடைய மகள் இப்படி பண்ணிட்டானே, என் சொந்தம் இப்படி பண்ணிடுச்சே, ஐயோ அவங்க பண்ணிட்டாங்களே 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 அப்படின்னா அது பல்கி பெருகும். ஐயோ எதுவும் கிடைக்காது. நிம்மதி வேணுமா? பணம் வேணுமா? பதவி வேணுமா? சுகபோக வாழ்க்கை வேணுமா? ஒரே ஒரு வார்த்தை, thank you. காலையில் எழுந்த உடனே உங்களை சுபிட்சமாக வந்து எழுப்பியிருக்கிறார் கடவுள். ஏதோ ஒரு உங்கள் உங்கள் மூலயமா ஒரு நாளில் அந்த ஏதோ ஒரு வேலை நடத்தணும்னு ஒரு பிரபஞ்சம் எதிர்பார்க்குது. Thank you, thank you, thank you, thank you universe, thank you universe, thank you, thank you God. அவ்வளோதான். பிரம்மாண்டம் என்னை சூழ்கிறது, அனைத்தும் கொடுத்த இறைவனுக்கு நன்றி. அவ்வளோதான். நீங்களும் உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுத்துருக்கிறார். நம்ம தான் என்ன கொடுத்தாரு என்ன கொடுத்தாருன்னு அப்படியே வந்து கேள்விக்குறியில இருக்கிறோம். அவசியம் நீங்கள் வந்து உங்களை வாட்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு நம்பர், ஏஞ்சல் நம்பர் வந்து டச் ஆகுதா பார்த்துன்னு இருப்பேன். ஒரு சிலர் சொல்கிறாங்க எனக்கு ஒன்று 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 டச் ஆகுது, செவன் செவன் டச் ஆகுது, நைன் நைன் டச் ஆகுது, எயிட் எயிட் டச் ஆகுது, அதே மாதிரி வந்து ஃபோர் ஃபோர் வந்து டச் ஆகி நான் போகும்போதெல்லாம் எனக்கு யூனிவர்சல் வந்து ஏதோ சொ அது உனக்கு வந்து ஏதோ சொல்லணும்னு எதிர்பார்க்குது. நீங்கள் அதை கண்டுக்கிறதே இல்லை. திடீர்னு பார்க்குறீங்க, பார்த்தா நாலு நாலு அஞ்சு அஞ்சு ஆறு ஆறு. அப்போ அந்த எண்ணை வந்து அப்படியே வந்து மெடிடேஷன் பண்ணுங்கள், சாண்டிங் பண்ணுங்கள், சூப்பராக சுபிட்சமாக ஆகிடுங்க. அவசியம் அடியனுடைய ஒரு வேண்டுகோள், யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் ப்ரோக்ராமை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு மாதிரி வேண்டுதல். யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் அடித்தாவே வரும். சப்ஸ்கிரைப்லாம் பண்ணி வச்சுங்க, நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ரகசியம் என்ன அப்படின்னா, நீங்கள் விரும்பியதை கொடுக்கும். அப்போ நீங்கள் என்ன லக்ஸுரியாக வாழ்க்கை, சினிமாவுக்கு போங்க, சூப்பராக இருப்பீங்க. அப்படின்னா நான் வந்து சினிமாக்காரனை வளர்க்குறதுக்காக சொல்ல, அந்த ஆடம்பர வாழ்க்கையை யூனிவர்ஸில் ஓ இவர் வந்து ஆடம்பரம் இருக்கணும்னு ஆசைப்படுறார் பழகுது அப்படின்னு அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, ஒரு முறை நீங்கள் கடன் வாங்கி போவீங்க, மறுமுறை இப்போ தன்னால் உங்களுக்கு பணம் வரும். திடீர்னு டூர் போவீங்க, கோவிலுக்கு போவீங்க, பெரிய பெரிய இடத்துக்கு வந்து டிஸ்ட்ரிக் விட்டு டிஸ்ட்ரிக்கு, மாநிலம் விட்டு மாநிலம், வெளிநாடு போகணுன்னு ஒரு ஆசைப்பட்றீங்க. நான் ப்ளைனில் போனேன், நான் ஏரோப்ளைனில் போனோம், நான் வந்து ட்ரெயினில் போகணும், நான் காரில் போகணும், நீங்கள் என்ன ஆசைப்பட்றீங்களோ பரவாயில்ல. முதல்ல வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. நீங்கள் அதை வந்து தொடர்பில் இருக்க இருக்க இருக்கிற உங்களை வந்து யூனிவர்சல் வந்து அட்டாச் ஆகிடும். ஓ இதை விரும்புகிறார் பழகுது. அப்போது அதுக்காக தான் சொல்கிறேன், நல்ல விஷயத்தை விரும்புங்க. நல்ல வந்து ஒரு திருமணம் ஆவாருக்கெல்லாம் அவர் சொல்கிறார், ஒரு நல்ல ஒரு மனைவி வேணுமா அப்படின்னா நல்ல மனைவியை மட்டுமே கான்செப்டில் போடுங்க. ஒரு நல்ல கணவன் வேணுமா, கணவன் மட்டுமே கான்செப்ட் கான்செப்டில் போடுங்க. அடுத்தது வந்து நல்ல மகன் மகள் வேணுமா, எதை கேட்டாலும் கொடுக்குங்க. இது வந்து ஆ ஆண்டு அனுபவித்த ஒரு விஷயத்தை தான் வந்து அவரவர் வந்து நாலேஜுக்கு தகுந்த மாதிரி, எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி வார்த்தை மட்டும் மாறுத ஒழிய எண்ண அலைகள் எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுவீங்களே தெரியாது. காலையில் எழுந்தீங்களா, யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லுங்கள். நன்றாக இருக்கிறேன், நன்றி நன்றி நன்றி, எனக்கு பணத்தை கொடுத்த இணைய இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கினே வாங்க. சொல்ல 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 ஏதோ நடக்கும். நடந்தது அப்புறமா நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து நல்ல வார்த்தையாக போடுவீங்க. நான் இவ்வளோ ரூபா நான் கேட்டேன் யூனிவர்சல் கொடுத்தது, என்ன வேலை கேட்டேன் கொடுத்தது, நான் வந்து வண்டி கேட்டேன் கொடுத்தது, நான் கார் கேட்டேன் கொடுத்தது, நான் வந்து வீடு கேட்டேன் கொடுத்தது, நான் நிலம் கேட்டேன் கொடுத்தது, என்னுடைய வாழ்க்கையே மாறி போச்சு அப்படின்னு நீங்களே வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. ஆனால் எல்லாமே என்னென்னா ஹண்ட்ரட் பர்சன்டுடைய வார்த்தையாக இருக்கணும். நம்பிக்கை தான் வாழ்க்கை வந்து ரகசியமாக இட்டுன்னு போகும். அரைகுறையாக நீங்கள் நம்பினீங்க அப்படின்னா எதுவுமே நடக்காது. அதனால் நீங்கள் வந்து ஏன் பாசிட்டிவாக இருங்க, பாசிட்டிவாக நீங்களாம் பார்த்து யூடியூப்பில் போயிட்டு பார்த்தீங்கன்னாவே உப்பு ஒரு மிராக்கலாக வேலை செஞ்சுருக்குது, பச்சை கற்பூரம் ஒரு மிராக்கலாக வேலை செஞ்சுருக்குது, எலுமிச்சை ஒரு மிராக்கலாக வேலை செஞ்சுருக்குது, நிறைய துளசி நிறைய வேலை செஞ்சுருக்குது, வில்வம் நிறைய வேலை செஞ்சுருக்குது, தொட்டா சுருங்கி நிறைய வேலை செஞ்சு அப்படின்னு சொன்னால் இந்த எபிசோடே வந்து நிறைய எபிசோடு போட்டிருக்கிறேன். அதை போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ராகு கேதுவுடைய தோஷத்தை சரி செய்யணும்னா இதை பண்ணால் வேலை செய்யுன்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் நீங்கள் ஒரே ஒரு வார்த்தை வந்து சொல்கிறேன், கம்முன்னு இருந்தீங்கன்னா ஜம்முன்னு இருப்பீங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன, நீங்கள் எதை பற்றியும் யோசனை, நல்ல விஷயத்தை யோசனை பண்ணால் ப்ராசஸ் ஆகும். நான் கார் வாங்கிட்டு நான் டியூ கட்டணுமே, கட்டணுமே கட்ட முடியாது. விடுங்க, கார் வாங்கிட்டீங்க இல்லையா, யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லுங்கள். காரை கொடுத்த இறைவனுக்கு நன்றி, அந்த எனக்கு நிறைய இப்போ பணத்தை கொடுத்த இறைவனுக்கு நன்றி. நாளைக்கு நீ வந்து டியூ கட்டணும், அடுத்த மாதம் டியூ கட்டணும், அந்த டியூ இவ்வளோ அமௌண்ட்டு, அந்த அமௌண்ட்டு வந்து பிரபஞ்சத்தில் சொல்லுங்கள். பத்தாயிரம் மாதம் வந்து நான் டியூ கட்டின அந்த இறைவன் எனக்கு கொடுத்த இறைவனுக்கு நன்றி. அதே மாதிரி காலேஜ் ஃபீஸ் கட்டின இறை அது கொடுத்த இறைவனுக்கு நன்றி. கொடுத்த மாதிரி தான் சொல்லணும். சொல்ல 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 சூப்பராக சுபிட்சமாக சக்ஸஸ் ஆகிடுவீங்க. நான் சொல்லுவேன்னு எதிர்பார்க்குறேன். விரும்பியதை நான் என்ன விரும்பணுனோ அதை கொடுத்த கடவன், அதை கடவுள் உங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு மாதிரி தான் நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ நல்ல பக்கவாக ஐரு ஐரிச்சாக இது பண்ணுங்க. ஏன்னா யூனிவர்சிட்டியில் ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ்.
நம்மளுடைய கடவுள்லாம் ஒரு பெரிய ஒரு இது. ஏன்னா கடவுளை கண்ணால் பார்க்க முடியாது, மனிதனே கடவுள், அவ்வளோதான். பிரபஞ்சமே வந்து நம்மளை ஒரு ஈர்ப்பு சக்தியில் இருக்குது. ஈர்ப்பு விதியெல்லாம் வந்து என்னென்னா எண்ண அலைகளை தான் வந்து சரி பண்ணணும் ஒரு ப்ராசஸை. அந்த ஈர்ப்பு விதியே நிறைய விஷயத்து எழுநூற்றி எண்பத்தி நாலு அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. Three nine six divine count money together அப்படின்லாம் சொல்லியிருப்பேன் நான். ஏன்னா நமக்கும் யூனிவர்சலுக்கும் தொடர்பில் இருக்க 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 நீங்கள் சொல்ல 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 தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் விரும்பியதை கொடுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு மாதிரி நான் நிறைய சொல்லுவேன். நான் அவசியம் எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். விரும்பியதை கொடுக்கும் அப்படின்னு மாதிரி யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லிவிட்டு இந்த எபிசோடை வந்து முடிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கணும். நீங்கள் நல்லா இருக்கணும். உற்றார் உறவினர் சொந்த பந்தம் எல்லாமே சூப்பராக இருக்கணும், சக்ஸஸாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு மாதிரி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த எபிசோடு முடிக்கிறேன். அறிவோம் தத்தன். நமச்சிவாயும் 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 நமச்சிவாயும்.